உண்மையிலே மலையக மக்களோட கஷ்டங்களையும் கொடுமையான வாழ்க்கைகளையும் அவங்க கிட்ட இருந்தே நேரடியாக வந்து கேட்டறிஞ்சு கொள்ள போகிறோம்.
அட்டை தாங்க சார்
சரியான அட்டை
ஆத்தி இங்கே உங்கள் காலை கொஞ்சம் காட்டுங்க முதல்ல.
கடிச்சிட்டா காலெல்லாம் காயம்.
இங்கே பாருங்க, அவிஞ்சு போயிட்டுது காலெல்லாம்.
அதுதாங்க.
இந்த அட்டையெல்லாம் கடிச்சிட்டாங்க, இவ்வளோ வருத்தம் கால்.
காலெல்லாம்.
அட்டை கடிச்சிட்டாங்க, அவ்வளோ வருத்தம்.
ஆத்தி அட்டைக்கு நீங்கள் என்ன மருந்து போடுவீங்க?
மருந்து அட்டைக்கு நாங்கள் இந்த பாருங்க டீட்டோல் தான் கொண்டாந்துருக்கோம்.
டிட்டால் தாங்க சார்,
எல்லாரும் அதுதான் மருந்து, தேங்காய் எண்ணெயும் டெட்டோலும்.
தேங்காய் எண்ணெய் டிட்டாலும்
இந்த பாருங்க டீட்டோல் தான்.
அது பூசி வந்துருங்க சார்.
அது பூசியும் வந்துடுது. இல்லை உங்களோட கால் இவ்வளோ அவிஞ்சிருக்குது.
அது பூசி அதுதாங்க மழையில நனைஞ்சிக்கிட்டு வேலை காலையிலேருந்து வேலை செய்கிறோம் தானே, ஊறி போயிட்டு இருக்கிறது.
மலையில் ஊறி போயிடுவோம் தானேங்களே.
வேறு என்னங்க சார் செய்கிறது? நாங்கள் வந்து தாங்க வேலை செய்யணும். வேலை செஞ்சால் தானே நாங்கள் பிள்ளைகளை பார்க்கலாம்.
55 வயசு வரைக்கும் வேலை செய்யலாங்க.
55 வயசு வரைக்கும், அதுக்கு மேலே வந்து வேலை செய்யுது.
வேலை ஏலாதவங்க இருப்பாங்க, ஏண்டவங்க வேலை செய்வாங்க.
ஆஹா, இப்பயும் பறிச்சுட்டு தான் வந்திருக்கீங்க, அதுக்குள்ளே இருக்குது.
எங்களோட விதியே இதுதான்.
மகன் ஒன்று, கணவருக்கு சுகம் இல்லை, கால் கை இயலாது.
3 பேர் இருக்கு. ஆ
அவர்கிட்ட உழைப்பு, அவருக்கு படிப்பு செலவு. 11 படிக்கிறாரு.
நாங்கள் 5 பேர் இருந்தோம்.
ம்.
ஒரு பாபா 15 வயசுல இறந்து போயிட்டாங்க.
இப்போ நீங்கள் ஆசைப்படுறது என்ன? உங்களுக்கு அடுத்தது உங்களோட பிள்ளைகள் இந்த தொழில் செய்யணுமா?
ஐயோ, அதை மட்டும் வேணவே வேணாம்.
ஆ, ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டீங்களா?
நாங்கள் படுற கஷ்டம். ஆமாம் ஆமாம்.
நாங்களாம் காலையில் வந்து வீட்டில் காலையில் 8 மணிக்கு வந்தோம்னா 5 மணி 6 மணிக்கு தான் வீட்டுக்கு போவோம்.
இப்பயும் அதே அந்த
ஆ.
அந்த மாதிரி பிள்ளைய கஷ்டப்படக்கூடாது தானே. அதனால நாங்கள் அந்த மாதிரிக்கு வீட்டுக்கும் போக மாட்டோம், சாப்பாட்டுக்கும் போக மாட்டோம், மழையிலே தான் இருப்போம்.
இப்போவும் முன்னத்தான் வெளி பிரதேசத்தில் உள்ளவங்க பெரிய பெரிய லாயர், டாக்டர் அப்படின்னு படித்து போனாங்க.
ம். ம். ஆஹா.
இப்போ எங்கள் தோட்ட தொழிலாளியும் எங்களால் முடிஞ்ச பிள்ளைகளை நாங்கள் இந்த நானோ எஸ்டேட்லேயே யூனிவர்சிட்டி போன பிள்ளைங்க நிறைய பிள்ளைங்க இருக்காங்க.
ம். ம். ம்.
டாக்டருக்கு படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி நிறைய நிறைய பெரிய வேலைகளுக்கு படிக்கிற இந்த தொழில் செஞ்சு தோட்ட தொழில் செஞ்சு தேயிலையில் கொழுந்து பறித்து நாங்கள் படிக்க வச்சுருக்கோம். படிக்கிறாங்க, படிக்கையும் வைப்போம்.
நாங்கள்லாம் வெளிலனா வேலைக்கு வந்தோம்னு சொன்னால் பிள்ளைங்க என்ன சாப்பிடுது, எப்படி இருக்குது, என்ன செய்யுதுன்னு தெரியாது. சில நேரம் கூரை ஒழுகும், அந்த கரண்ட்டுங்களில் தண்ணி பட்டுருதா, அந்த பிள்ளைங்களுக்கு எதுவும் பாதிச்சிருதா, எத்தனை மணிக்கு நாங்கள் வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற யோசனையெல்லாம் மனசில் வச்சு தான் வேலை செய்கிறோம்.
ம். ம்.
பிள்ளைங்க வந்து எப்படியும் நாங்கள் பண்ண தொழிலை இல்லாமல் ஒரு நல்ல நிலமையில அட்டையெல்லாம் கடிக்காமல் நிம்மதியாக வேலை செய்யணுங்கிறது தான் எங்களோட மனசில் உள்ள ஆசை.
ம்.
ஆனாலும் எங்கள் நிலைமைக்கு அவங்க வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் படிக்க வைக்கிறோம்.
ம். இந்த ஒரு காணொலியை ஒவ்வொரு தோட்ட தொழிலாளிகளோட பிள்ளைகளும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு காணொலி. ஏன்னு சொன்னால் உங்களுடைய தாய், உங்களுடைய தகப்பன் தோட்டத்திற்கு வந்து படுற கஷ்டங்கள், அடிக்கிற மழைக்கு கூட கால் கூட அவிஞ்சி இந்த தோட்டத்துக்குள்ளே அட்டைக்கடி கூட வாங்கி உங்களுக்காக சம்பாதிக்கிறாங்க, உங்களோட வாழ்க்கை நல்லா வரணுன்றதுக்காக வேண்டி. ஸோ படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும், ஒவ்வொரு தோட்ட தொழிலாளிகளோட பிள்ளைகளும் அம்மா அப்பாவோட கஷ்டங்களை புரிஞ்சு கொண்டு படிங்க.
எங்களுக்கு கொஞ்சம் கொழுந்து இருந்தால் ஏதோ கொஞ்சம் ஒரு மாதிரி நாங்கள் கொஞ்சம் ராத்தெடுப்போம். கொழுந்து இல்லாமல் போயிட்டு இந்த தேலையெல்லாம் காஞ்சின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம், வறுமையில் அப்படி தான்.
இந்த கொழுந்தொன்று தான் இன்னைக்கு உங்களை வாழைய வைக்கிது. அப்படி
ஆமாம்,
தேயிலையில் கொழுந்து இருந்தால் தான் எங்கள் வாழ்க்கை அந்த மாதம் சிறப்பாக இருக்கும்.
வாழ்க்கை
அந்த வறட்சின்னு ஒன்று வந்துருச்சுன்னா எங்கள் வாழ்க்கை சிறப்பாக அந்த அனுபவித்த சந்தோஷமெல்லாம் இல்லாமல் போயிடும். இந்த தேயிலை தான் எங்களுக்கு
தெய்வம்,
தெரியும்.
தொழில் தெய்வம்.
எங்களுக்கு தெய்வமே இந்த தேலை தான்.
அதை நினச்சி தான் இருக்கிறோம்.
வெள்ளைக்காரர்கள் காலத்துலேருந்து உங்களை கொஞ்சம் அடிமைத்தனமாக வச்சுருந்தாங்க. ஆனால் அப்போதைக்கும் இப்போதைக்கும் உங்களோட வாழ்க்கை நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நிறைய நிறைய டிஃபரெண்ட் இருக்குது.
உண்மையிலே வடகிழக்கு பகுதியிலையும் அதை தாண்டி ஏனைய பகுதிகளில் இருக்கிற எங்களுடைய தமிழ் மக்கள் சோம்பேறித்தனமாக உறங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு தமிழ் மக்களும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு காணொளி. ஸோ தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ வந்துட்டு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் நார்மலாக கஷ்டம்னு சொல்கிறீங்களோ அதை தாண்டி கொடுமையான வலிமை நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. வணக்கம், இது தமிழோட தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். இன்றைக்கி நாம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நானும் ஐயா தலவாக்கல எஸ்டேட் பகுதியில், அதாவது தோட்ட பகுதியில் தான் நிற்கிறோம். இன்றைக்கி வந்து தோட்ட மக்களுக்கான ஒரு உதவியை, பொதுவாக வந்து ஒரு உதவியை பண்ணி கொடுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 14 பேருக்கான ஒரு கொடுப்பனவு மாதிரியான ஒரு உதவியை பண்ணி கொடுக்கப்புறம். இது உதவி அப்படின்றதை தாண்டி உண்மையிலே மலையக மக்களோட கஷ்டங்களையும் கொடுமையான வாழ்க்கைகளையும் அவங்கக்கிட்டே இருந்து நேரடியாக வந்து கேட்டறிஞ்சு கொள்ள போகிறோம். அதுவும் அவங்க தொழில் செய்கிற இடத்துல இருந்து. ஸோ அந்த ஒரு காணொலி தான் இந்த ஒரு காணொலி. உண்மையிலே வடகிழக்கு பகுதியிலையும் அதை தாண்டி ஏனைய பகுதிகளில் இருக்கிற எங்களுடைய தமிழ் மக்கள் சோம்பேறித்தனமாக உறங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு தமிழ் மக்களும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு காணொலி. ஸோ தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ வந்துட்டு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் நார்மலாக கஷ்டம்னு சொல்கிறீங்களோ அதை தாண்டி கொடுமையான வலிமை நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
மலைக்குள்ள வந்து வேலை செய்து கொண்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு பக்கம் மலையில் நிற்கிறதுனால வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். சரி, அப்போ அம்மா நீங்கள் இன்றைக்கி எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் காலையில் 8 மணி.
டெய்லி வர டைம் தானா?
டெய்லி வர டைம் 8 மணி.
எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் நடக்கிறீங்க ஒரு நாளைக்கு?
இப்போ வர்ற மழைக்கெல்லாம் நாங்கள் தூரம் ஒரு நாளைக்கு 8:30 மணி ஆகிரும்.
ம்.
அவ்வளோ சிரமம் தூரத்து மலைகளுக்கு.
இல்லை, நாங்கள் இப்போ கீழே இருந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்ததுக்கு எங்களுக்கெல்லாம் டங்கு பாரு கிழியுது. ஸோ நீங்கள் டெய்லி இப்படித்தானே நடந்து தான்
இப்படி தான் நடந்து வரோம் சார்.
டெய்லி இப்படி தாங்க நடந்து வரணும்.
இப்படி தான் நடந்து வரணும்.
நடக்கணும்.
நடந்து வந்து தாங்க எங்கேனாலும் வேலை செய்யணும்.
இப்போ இவ்வளோ நடக்கிறதுக்கும் உங்களை அட்டைப்பூச்சி கடிகளை தாங்கிறதுக்கும் அண்ட் வந்துட்டு கையால் வந்துட்டு இதை பறிக்கிறதுக்கும் வந்து உங்களுக்கான சம்பளம் ஓகேவா இருக்குதா?
அந்த அளவுக்குன்னா இல்லை, கூட்டியிருந்தாங்க. இப்போ சம்பளம் இல்லை தானே. இப்போ பழையபடி அந்த 50 ரூபா கணக்கில் தான் கொடுக்குறாங்க.
ம். அப்படி தான் கொடுக்குறாங்க.
ம்.
ஆனாலும் ஏதோ ஒரு தொழில் இருக்குது என்றதுனால உங்களோட வாழ்க்கை நல்லபடியாக போய்க்கொண்டிருக்கிற அளவுக்கு.
இருக்கு. போய்க்கிட்டு அப்படியே கஷ்டத்து மத்தியில் தான் போய்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
வருமானங்கிறது பெருசாக இல்லை.
ம்.
அந்த 25ஆந்தேதியும் 10ஆந்தேதியும் தான் இந்த வருமானம் கிடைக்கும்.
வருமானம் கிடைக்குது.
வெளியிலையும் யாரும் வேலை இல்லை தானே.
இப்போ ஆரம்பத்தில் எல்லாரும் சொன்ன உடனே, அதாவது உங்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளம் நினைச்சதும் நான் நினைச்சேன் 30 நாள் நீங்கள் வேலை செய்தாலும் 30,000 கிடைக்குதுன்னு சொல்லி. அதுக்கு பிறகு தான் எனக்கு தெரியும், இல்லை அதில் அந்த இதெல்லாம் வந்து வெட்டி கழிச்சு தான் தருவாங்கன்னு சொல்லி.
ஆமாங்க.
என்னென்ன அதை வெட்டி கழிப்பாங்க? அது
அட்வான்ஸு நாங்கள் வாங்குறோம் தானே அட்வான்ஸு 4000 அந்த அட்வான்ஸு, நீ தீபாவளிக்கு கொடுக்குற சல்லி அதெல்லாம் வெட்டிக்கிட்டு தான் மிச்ச சல்லி கொடுப்பாங்க.
ம். ம். மிச்ச காசு கொடுப்பாங்க. இப்போ இவ்வளோ வெயிட்டெல்லாம் தாங்கிட்டு வந்து மலை ஏறுறீங்களா ஒரு நாள்?
வேறு என்னங்க செய்கிறது? நாங்கள் வந்து தாங்க வேலை செய்யணும். வேலை செஞ்சால் தானே நாங்கள் பிள்ளைகள பார்க்கலாம்.
ஆஹா. உங்களோட குடும்பத்தில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
எங்கள் குடும்பத்தில் 4 பேர் இருக்கோம்.
ஆஹா. யார் யாரெல்லாம்?
மகன் 2 பேர், மாப்பிள்ளை நான், பேர பிள்ளைங்க.
ஆஹா. பேர பிள்ளைகள் இருக்கிறீங்க. ரைட். உங்களோட ஃபேமிலியில்
நம்ம 3 பேர் இருக்கிறோம். மகன் ஒன்று, கணவருக்கு சுகம் இல்லை, கால் கை இயலாது, அவர் வீட்டோடு தான் இருக்கார்.
3 பேர் இருக்கு. ஆ. ஆ. ஆஹா.
நான் ஒரு ஆள்கிட்ட உழைப்பு, அவருக்கு படிப்பு செலவு. ஆண்டு 11 படிக்கிறாரு மகன்.
மகனாரா? ஆஹா.
11 படிக்கிறாரு. கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆஹா.
கஷ்டத்து சூழ்நிலையில் தான் நானும் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கும் அடுத்தடுத்து சுகமில்லாமல் போயிடும். இந்த பக்கத்தில் இருக்காங்க கேளுங்க, சுகமில்லாமல் போயிடும்.
அப்போ உங்களோட வீட்டில் உங்களோட கணவரால் உழைக்க முடியாது,
இயலாது, கஷ்டம். வீட்டில் தான் இருக்கார். அவருக்கு பெருசாக வேலையெல்லாம் செய்ய இயலாது.
வீட்டில் தான் இருக்கிறார். ஓகே. அநேகமானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே வந்துட்டு கணவன் மனைவி 2 பேரும் தான் இங்கே வந்து தொழிலுக்கு போகிறாங்க. ஆனால் கணவரால் இயலாத பட்சத்தில் மனைவி தான் போய் உழைக்கிறாங்க. மனைவியிற அந்த தயவில் தான் பிள்ளைங்கள் படிக்கிறதுலேருந்து கணவர் சாப்பிட்றதுலேருந்து மருத்துவத்தில் எல்லாமே செய்கிறீங்க நடக்குது.
எல்லாமே என்கிட்ட செலவில் தாங்க போய்கிட்டு இருக்குது.
இப்போ கிட்டத்தட்ட ம்.
வேறு எந்த உதவியும் கிடையாது. சொந்தக்காரவங்களும் எந்த மேலே உதவியும் இல்லை.
ஆஹா.
ஏட்ட ஒரு வருமானம் தான்.
இப்போ சில வருஷத்துக்கு முன்னால் எங்களை அந்த யூனிசெஃப் உதவிகள் கிடைச்சதா? இங்கே கிடைக்கல.
இல்லைங்களே, ஒரு உதவியும் கிடைக்கல.
ஓகே. அப்படியான உதவிகள் வந்து வடகிழக்கு பகுதியில் மட்டும் தான் யூனிசெஃப் அண்ட் PPTRO அந்த நிறுவனங்களோட உதவிகள் கிடைச்சிது. மலையத்தை பொறுத்த மட்டும் ஒரு சில ஃபவுண்டேஷன்கள் வந்து செய்தாங்க. பட் இப்போ இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். Right, okay. இப்போ மொத்தமாக 20 கிலோவை வந்து நீங்கள் சுமந்துட்டு வருவீங்களா, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக சுமந்துட்டு வருவீங்களா?
அப்படியே தூக்கி பேக்கில் இதோ பேக் ஒன்று இருக்குது, அதில் கொட்டி தூக்கிட்டு வருவோம்.
தூக்கிட்டு வருவீங்க.
தூக்கிட்டு வருவோம்.
அதுக்குள்ளே எத்தனை கிலோ இருக்குது மொத்தம்?
அதில் இருக்கும், ஒரு கணக்கு இருக்கும். 25 26 20.
20 கிலோ இருக்கும். அதில் 25 கிலோ இருந்தால் கொம்சு 5 கிலோ வெட்டுவாங்க.
அதில் 5 கிலோ வெட்டிடுவாங்க
ஆ
வெட்டிட்டு நமக்கு 20 கிலோ சொல்லுவாங்க.
சொல்லுவோம்.
கமிஷன் 5 கிலோன்னு சொன்னால்
அந்த ராத்தை பிடிக்கிற ராத்தை பிடிப்பாங்க தானே.
அது எதுக்காக பிடிக்கிறது?
இந்த மழையெல்லாம் பெஞ்சா தண்ணிக்கு அதெல்லாம் கொம்சம் பிடிப்பாங்க தானே.
தண்ணின்னுலாம் சொல்லி அதில் ஆஹா தண்ணியும் வெயிட்டை சேர்ந்து இருக்கும் அப்படிங்கிறதுனால. Right right. இப்போ அட்டை உங்களுக்கு பிடிக்குமா டெய்லி?
அட்டை சரியான அட்டை
அட்டை தாங்க சார்
ஆத்திஞ்சு
பாருங்க
கடிச்சிருந்தா கால்லாம் காயும்.
உங்கள் காலை கொஞ்சம் காட்டுங்க முதல்ல. இங்கே பாருங்க, அவிஞ்சு போயிட்டுது காலெல்லாம்.
இந்த இந்த பாருங்க சார், இந்த அட்டையெல்லாம் கடிச்சிட்டாங்க, இவ்வளோ வருத்தம் கால்.
அதுதாங்க.
காலெல்லாம்.
ம்.
அட்டை கடிச்சிட்டாங்க, அவ்வளோ வருத்தம்.
ஆத்தி அட்டைக்கு நீங்கள் என்ன மருந்து போடுவீங்க?
மருந்து அட்டைக்கு நாங்கள் இந்த பாருங்க டீட்டோல் தான் கொண்டு வந்திருக்கோம்.
டீட்டால் தாங்க சார்,
எல்லாரும் அதுதானே மருந்து, தேங்காய் எண்ணெயும் டெட்டோலும்.
தேங்காய் எண்ணெய் டீட்டாலும்.
இந்த பாருங்க டீட்டோல் தான்.
அது பூசி வந்துருங்க சார்.
அது பூசியும் வந்துடுது. இல்லை உங்களோட கால் இவ்வளோ அவிஞ்சிருக்குது.
அது ஊசியும் கடிக்காது. அது தாங்க மழையில நனைஞ்சிக்கிட்டு வேலை காலையிலேருந்து வேலை செய்கிறோம் தானே.
மழையில் ஊறி போயிடுவோம் தானேங்களே,
ஊறி போயிட்டு இருக்கிறது.
ம்
மழை நேரத்தில் காலையிலேருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது
மழை காற்று குளிர்.
ஓகே.
ஊறி.
நான் கண்டிப்பாக வந்து வடகிழக்கு மக்களுக்கு வந்து நான் சொல்லிக் கொள்வது, நான் வந்ததுலேருந்து அதான் சொல்கிறேன். நம்ம பக்கம் வந்து நிறைய பெண்கள் வந்து சோம்பேறித்தனமாக வந்து இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வெயில் எதுவுமே பார்க்காம கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தீங்கனாலே தெரியும். நம்மளோட பக்கம் எவ்வளோ தான் உதவிகள் செய்தாலும் அந்த உதவிகளை வந்துட்டு இந்த கையில் வந்து அடுத்த கையில் வந்துட்டு கரைச்சிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க வந்துட்டு அன்றாடம் வந்துட்டு மழை வெயில் பாராமல் உழைச்சி சம்பாதிச்சிட்டே இருக்கிறாங்க. Right, okay. இப்போ நீங்கள் சமைக்கிறதெல்லாம் வந்துட்டு வீட்டில் சமைக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கா, இல்லை நீங்கள் தான் சமைச்சிக்கிறீங்க?
நாங்கள் தாங்க போயிட்டு சமைக்கணும். நாங்கள் வேலை செஞ்சுட்டு போயிட்டு நாங்கள் தான் எத்தனை மணி நேரம் சமைச்சு பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
ஆஹா. ம்
வீட்டில் வேறு யாரும் இல்லைங்க.
ம். இப்போ எஸ்டேட்டாலே உங்களுக்கு எப்போ லீவு தருவாங்க?
லீவுங்கிறது இல்லை, நம்மளா ஒரு நாளைக்கு கஷ்டம்னு வீட்டில் மேல் கால் வலின்னு ஒரு நாளைக்கு இருந்தால் தான்.
லீவுங்கிற
இப்போ அதிகமாக இங்கே புயல் மழை மின்னல் அப்படி அடிக்காதா?
மழை வருங்க சார், காற்று மழை மின்னல் எல்லாம் அடிக்கும்.
மழை.
ஆ
அப்பயும் நாங்கள் எதிர்பார்க்குறது இல்லை வர்றது வேலைக்கு. வராட்டி போனால் பிரச்சனை தானேங்க.
என்னதான் பூகமே வந்தாலும் வேலை தான் அவங்களுக்குலாம்.
வேலை தான். மையம்னா மட்டும் வீட்டில் இருப்போம்.
வீட்டில் இருப்பீங்க.
ஆ.
இப்போ இவங்கெல்லாம் வந்துட்டு இப்போ எத்தனை எத்தனை வயசுக்காரங்களாம் இங்கே வந்து தொழில் செய்வாங்க? இங்கே
இங்கே 50, 55 வயசு வரைக்கும் வேலை செய்கிறாங்க.
55 வயசு வரைக்கும், அதுக்கு மேலே வந்து வேலை செய்யுது.
வேலை ஏலாதவங்க இருப்பாங்க, ஏண்டவங்க வேலை செய்வாங்க.
ஆஹா, இப்பயும் பறிச்சுட்டு தான் வந்திருக்கீங்க, அதுக்குள்ளே இருக்குது.
எங்கள் வீட்டு விதியே இதுதான்.
வாழ்க்கை இப்படியே போகுது. ஏன்னா
போய்கிட்டு இருக்கு. என்னதான் செய்கிறது, கஷ்டத்துக்குனால தானே வேலைக்கு வரோம்.
எல்லா பட்ட காலமே மலைக்குள்ளே நின்று அவிஞ்சு போயிட்டு நீங்கள் பாருங்க, எல்லா பட்ட காலமே.
ஊறி போயிடுச்சு.
ம்.
ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து எத்தனை கிலோ பறிச்சிங்க?
காலையிலேருந்து இன்றைக்கெல்லாம் ஒரு 20 கிலோ எடுத்திருக்கோம்.
20 கிலோ எடுத்துட்டீங்க.
ம்.
ஸோ இதுக்கு மேலே வந்து பறிச்சா அதுக்கு வேறையா சமம் வேறு காசு கிடைக்கும்.
வேறையா கொடுப்பாங்க.
ம். இப்போ உங்களோட குடும்பத்துலேருந்து யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க?
நான் எங்கள் மாப்பிள்ளை, எங்கள் பிள்ளைங்க 3, 5 பேர் இருக்கோம்.
ம், 5 பேர் இருக்கிறீங்க.
ம்.
பிள்ளைங்கள் படிக்கிறாங்களா?
படிக்கிறாங்க.
என்னென்ன கிரேட் படிக்கிறாங்க?
ஏ லெவல் ஒன்று செய்கிறாங்க.
ஆ.
வந்துட்டு கல்யாணம் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்.
தம்பி படிக்கிறாரு.
ஆ ஆ
மாப்பிள்ளை வெளியில் தான் வேலை செய்கிறாரு. நான் மட்டும்தான் மலையில் வேலை செய்கிறேன்.
ஆ அப்படியா? ஆ ஆ ஆ சரி சரி. உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கீங்க?
நாங்கள் 5 பேர் இருந்தோம்.
ம்.
ஒரு பாபா 15 வயசுல இறந்து போயிட்டாங்க.
என்ன ஆச்சு?
அவங்களுக்கு ஒமிட் போணுச்சு, தலைவலி வந்துச்சு.
ஆ. ம்
2ஆம் தேதி ஜனவரி 2ஆம் தேதி ஸ்கூல் போனாங்க.
ம்.
3ஆம் தேதி இறந்து போயிட்டாங்க.
இறந்துட்டாங்களா? இப்போ யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க?
இப்போ நான், ஹஸ்பண்ட், பிள்ளைங்க 2 படிக்கிறாங்க.
ஆ. பிள்ளைகள் 2 படிக்கிறாங்க. ஓகே. எல்லாருக்குமே பொதுவாக இங்கே எல்லாருக்குமே வந்து கஷ்டம் தான். யாருமே நல்லா இருந்துட்டு வந்து இங்கே வந்து தொழில் செய்யலை. எல்லா பேர் குடும்பத்துலேயுமே வந்து கஷ்டங்கள் தான் இருக்குது. உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கீங்கம்மா?
எங்கள் வீட்டில் எனக்கு 3 பிள்ளைங்க இருக்குங்க. பொம்பளை பிள்ளை ஒன்று கல்யாணம் முடிச்சு ஒரே வீட்டில் தான் எல்லாம் இருக்கோம்.
ம்
ஹஸ்பண்ட் வந்து சுகமில்லாத ஒரு வீட்டில் தான் இருக்கார். நான் ஒரு ஆள் வேலை.
ம்.
வீடெல்லாம் கொஞ்சம் கட்டியிருக்கோம். அப்படி இப்படி கொஞ்சம் இருக்கிறோம், அவ்வளோதான்.
அப்படி இப்படி இருக்கிறீங்க கொஞ்சம். ஓகே, அம்மாவுக்கு வயசு கூட இருக்கும் போல இருக்கு. எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கா 48.
48 வயசு. ஓகே, நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ மேக்ஸிமம் பறிப்பீங்க?
40 கிலோ.
40 கிலோ பறிப்பீங்க. ஓகே, அப்போ பறிக்க வேண்டியது நீங்கள் 20 கிலோ பறிச்சாகணும்.
இல்லை, கொழுந்து இருந்தால் நாங்கள் எவ்வளோ எடுக்கணுமோ
ஆ
எடுப்போம்.
முயற்சி பண்ணி எடுப்போம்.
ஆஹா.
40 கிலோவுக்கு கூடவும் எடுப்போம், குறவாகவும் எடுப்போம்.
ம்.
கொழுந்து இல்லாத நேரம் 20 கிலோவும் எடுப்போம், 12 கிலோவும் எடுப்போம், 9 கிலோவும் எடுப்போம்.
ம்.
அதுக்கு தான் வந்து அந்த கொழுந்து இல்லாத நேரம் குறவாக தான் எடுப்போம்.
குறைத்தான். அப்போ 12 கிலோ எடுத்தால் உங்களுக்கு 20 கிலோவுக்குரிய காசு எப்படி கிடைக்கும்?
அரை பேரும் போடுவாங்க.
அரை பேர் தான் போடுவோம்.
அரை பேர் போடுவாங்க. அரை போட்டால் என்ன 500 அப்படியே கிடைக்குமா?
அரை பேர் போடுவோம். ஆ.
அப்படி கிடைக்கும். இல்லை கிலோ கணக்கு படி போடுவாங்களா?
இல்லை, சில நேரம் கிலோ கணக்குப்படி ஞாயிற்றுக்கிழமை அப்படி நாளில் போடுவாங்க.
ம்.
பேரு நாளில் அப்படி திங்கள் செவ்வாய்க்கிழமையில அரை பேர் போடுற முடிஞ்சாத பட்சத்துக்கு அரை பேர் தான் போடுவாங்க.
அரை பேர் தான் வந்து போடுவாங்க.
முடிஞ்ச வரைக்கும் அவங்க முழு பேர் போட்டு தருவாங்க.
ம்.
முடியாத கட்டங்கள் வரும் தானே அவங்களுக்கும்.
ம்.
அப்படி ஒரு பிரச்சனை நிர்வாகத்துக்கு வந்த நேரம் அவங்களும் முழு அரை பேர்.
அரை பேர் தான் வந்து போடுவாங்க. ரைட். இப்போ இந்த ஒரு தொழில் இல்லைன்னு சொன்னால் உண்மையிலே கணவர் வந்து வீட்டில் கஷ்டமாக இருந்தாலும் வந்துட்டு குடும்பத்தை பார்க்குறது கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு என்ன?
ஆமாம், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் எங்களுக்கு கொஞ்சம் கொழுந்து இருந்தால் ஏதோ கொஞ்சம் ஒரு மாதிரி நாங்கள் கொஞ்சம் ராத்தெடுப்போம்.
ம்.
கொழுந்து இல்லாமல் போயிட்டு இந்த தேலையெல்லாம் காஞ்சின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம், வறுமையில் அப்படி தான் இருக்கிறோம்.
ம். இப்போ இங்கே தொழில் செய்கிற எல்லாருக்குமே இந்த சமர்த்தி கொடுப்பனவுகள் கொடுக்குறாங்களா?
இல்லைங்க, எதுவுமே
அதெல்லாம் ஒன்றுமே
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
கிடையாது.
இங்கே யாருக்குமே இல்லையா
எந்த இதுவும்
இல்லைங்க.
சமர்த்தி கொடுப்பனவு?
ம்.
ஒன்றுமே இல்லை.
கொடுப்பாங்க, கொஞ்சம் பேர் தான் கொடுப்பாங்க.
அதை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
எங்களுக்கெல்லாம் யாருக்கும்
இப்போ என்னோட ஹஸ்பண்ட்லாம் மனநோயாளி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆஹா.
அந்த 15,000 கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இடையில அந்த 15,000 நிப்பாட்டிட்டாங்க.
நிப்பாட்டிக்கிட்டாங்க.
அதுக்கான காரணம் எங்களுக்கு என்னன்னு தெரியல,
பாப்பா சமர்த்தியில் வந்து சொல்ல மாட்டாங்களா?
சொல்லலை.
நீங்கள் கேட்கல.
நாங்களும் கேட்கவும் இல்லை. அவங்களும் போனாலும் அலைய விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு தான் போகிறது,
அங்கே போய் அலையிறது இங்கே வந்தால் நம்மளுக்கு 1000 ரூபா சமம்.
வேலை செஞ்சிடலான்னு. அங்கே போனாலும் காலையிலேருந்து உட்காந்துருந்து அவங்கள சந்திக்கணும்.
ரைட். ம்.
அந்த கஷ்டத்துக்காகவே பாதி போய் கேட்குறது.
போய் கேட்குறதில்ல. மேக்ஸிமம் வந்து நாங்கள் இங்கே பார்த்த நிறைய ஃபேமிலியில் வந்துட்டு சொல்லிக் கொள்வது வந்துட்டு இங்கே வந்து அந்த சமர்த்தி கொடுப்பனவுகள் இல்லை அப்படிங்கிறது தான். ஏதோ தங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தொழில் பண்ணி தங்களுடைய பிள்ளைகளை படிப்பிக்க வைக்கிறாங்க. தன்னோட கணவருக்கு வந்துட்டு உடம்பு சுகம் இல்லைன்னு சொன்னால் அவங்களே வந்து பார்த்துக்கொள்கிறாங்க. இப்போ கடுமையாக குறைஞ்ச வயசுன்னு சொன்னால் எத்தனை வயசுக்குள்ளே இருந்து வேலையை தொடங்குவாங்க இங்கே?
பொதுவாகவே 18-20 வயசுக்கு மேலே இந்த வேலை செய்யலாம்.
ம்.
ஆனால் இப்போ கால சூழ்நிலைக்கு யாரும் இந்த தொழில் விரும்பி வாரதில்லை. அப்படின்னா வெளியில் வேலைகள் இருக்குது தானே படித்தவங்களுக்கு.
ஆ ஆ
இந்த தொழிலை இப்போ செஞ்சு முன்னிருந்து செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க தான் இப்போ தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எத்தனை வயசுல இந்த வேலை ஆரம்பிச்சிங்க?
நான் இங்கே கல்யாணம் முடிச்சு வந்ததுலேருந்து வேலை.
எத்தனை வயசு இருக்கும்?
அப்போ 23 வயசு இருக்கும் அப்போலேருந்து.
23 வயசு. நீங்கள்? ஞாபகமே இல்லை.
அப்போ 20 வருஷமாக அங்கே தான் இது ஒரு ஏன்னா 20 18 வருஷமாச்சு கல்யாணம் முடிச்சு, அதுலேருந்து இங்கே
40 20 வருஷமா? வேலை செய்கிறீங்க. நீங்கள்?
எனக்கு இப்போ 54 வயசு.
ஆஹா.
அது வந்து அந்த காலத்துலேருந்து வேலை செஞ்சுட்டு.
ஓகே, அப்போ கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக வேலை செய்வீங்களா நீங்கள்?
நான் வந்து 23ல் கல்யாணம் கட்டி வந்தேன். 23 வயசில். இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ 53 வயசு.
53 வருஷம், கிட்டத்தட்ட 30 வருஷமா. ஓ, நீங்கள் எத்தனை வயசில் ஆரம்பிச்சிங்க?
நாங்கள் வரையில 20 வயசு கல்யாணம் முடிச்சு வரையில 28 27 வருஷம்
வேலை செய்கிறீங்க. நீங்கள்?
நான் 14 வயசு இந்த தோட்டத்துக்கு கல்யாணம் முடிச்சு வந்தேன். இப்போ வந்து 30 வருஷம் ஆச்சு. 30 வருஷம் தோட்டத்து வேலை தான் செய்கிறேன்.
Okay right. இப்போ உங்களோட ஃபேமிலியில் உங்களோட பிள்ளைகள் கேட்பாங்களா, ஏம்மா நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்குது, நம்மளோட வாழ்க்கையை மாற்றிடலாம்னு சொல்லி கேட்பாங்களா? கேட்குறாங்களா?
கேட்பாங்க. நாங்கள் இப்போ எங்களோட சூழ்நிலையை புரிய வச்சுருக்கோம். இப்படித்தான் கஷ்ட சூழ்நிலை, இதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாழ்ந்துக்கணும். அப்போ ஆனாலும் எங்கள் நிலைமைக்கு அவங்க வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் படிக்க வைக்கிறோம்.
உங்களோட கஷ்டத்தை புரிஞ்சு கொள்றாங்களா?
புரிஞ்சுக்கிறாங்க, கட்டாயமாக புரிஞ்சுக்கிறாங்க.
அதுக்கேற்ற மாதிரி படித்து இப்போ இது நாள் வரைக்கும் உங்களோட ஃபேமிலியில் பிள்ளைகள் என்ன சொல்கிறாங்க?
பாபா ஒரு பாபா இறந்துட்டாங்க. ரெண்டாவது பாபா படிக்கிறாங்க, ஸ்காலர்ஷிப்ல எல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ மூணாவது பாபா ஸ்காலர்ஷிப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்காலர்ஷிப்பில் கட் அவுட்க்கு மேலேயே மார்க்ஸ் எல்லாம் ஏதோ எங்களோட முயற்சியில் செஞ்சிருக்கோம்.
எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் ஆசைப்படுறது என்ன? உங்களுக்கு அடுத்தது உங்களோட பிள்ளைகள் இந்த தொழில் செய்யணுமா?
இல்லை, ஐயோ அதை மட்டும் வேணவே வேணாம்.
ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து காலையில் 8 மணிக்கு வந்தோம்னா 5 மணி 6 மணிக்கு தான் வீட்டுக்கு போவோம். அந்த மாதிரி பிள்ளைய கஷ்டப்படக்கூடாது தானே. அதனால நாங்கள் அந்த மாதிரிக்கு வீட்டுக்கும் போக மாட்டோம், சாப்பாட்டுக்கும் போக மாட்டோம், மழையிலே தான் இருப்போம்.
பெரிய ஒரு விஷயம் உண்மையில, தங்களோட பிள்ளைகள் வந்துட்டு வாழ்க்கையில நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய வாழ்க்கை அர்ப்பணிக்கிறீங்க.
இப்போவும் முன்னத்தான் அந்த வெளியில உள்ள வெளி பிரதேசத்தில் உள்ளவங்க பெரிய பெரிய லாயர் டாக்டர் அப்படின்னு படிச்சு போனாங்க. இப்போ எங்கள் தோட்ட தொழிலாளியும் எங்களால் முடிஞ்ச பிள்ளைகளை நாங்கள் இந்த நானோ எஸ்டேட்லேயே யூனிவர்சிட்டி போன பிள்ளைங்க நிறைய பிள்ளைங்க இருக்காங்க. டாக்டருக்கு படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய நிறைய பெரிய வேலைகளுக்கு படிக்கிற இந்த தொழில் செஞ்சு தோட்ட தொழில் செஞ்சு தேயிலையில் கொழுந்து பறித்து நாங்கள் படிக்க வச்சுருக்கோம். படிக்கிறாங்க, படிக்கையும் வைப்போம்.
வைப்பீங்க. சூப்பர் உண்மையில். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அதாவது அப்போதுல அதாவது வெள்ளைக்காரர்கள் காலத்திலேருந்து தோட்ட தொழில் செய்கிறவங்களோட வாழ்க்கை எப்படித்தான் இருக்கு.
கேட்டால் எங்கள் பிள்ளைங்க வந்து எப்படியும் நாங்கள் பண்ண தொழிலை இல்லாமல் ஒரு நல்ல நிலமையில அட்டையெல்லாம் கடிக்காமல் நிம்மதியாக வேலை செய்யணுங்கிறது தான் எங்களோட மனசில் உள்ள ஆசை. அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் இன்றைக்கும்.
கண்டிப்பாக. எனக்கே ஒரு நாளில் 3 அட்டை கடிச்சதுக்கே நான் பட்ட அவஸ்தை பெருசு. அடுத்த நாள் வரைக்கும் பிளட் வந்து
வெயில் நிறைய பெரிய வெயில் வந்த நேரம் நாங்கள் வறட்சியில் சரியான மாதிரி பாதிக்கப்பட்டுட்டோம். அப்படின்னா அந்த கடுமையான வெயில் வந்துச்சு தானே இந்த 3-4 மாசமா, அதில் வந்து இந்த தேயிலையெல்லாம் காஞ்சி போயிட்டு எங்களுக்கு கொழுந்து பறிச்சிக்க முடியாமல் தேயிலையில் கொழுந்து வராமல் ரொம்ப இப்போ கஷ்டப்பட்டு போன மாதத்துல இருந்து தான் எங்களுக்கு கொஞ்சம் கொழுந்து வந்திருக்கு.
கொழுந்து
இப்போ நீ எடுக்க போகிற சம்பளம் எப்படி இருந்தால் தான் நாங்கள் அதுலேருந்து வெளியே வர ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஸோ இப்போ உங்களை நம்பித்தான் பிள்ளைகள் தூரம் போய் படிக்கிற பிள்ளைகள்லாம் இருக்குது.
ஆமாம்.
இப்போ நீங்கள் உழைச்சி அந்த பிள்ளைகளுக்கு காசு அனுப்பலைன்னு சொன்னால் அதுகளோட நிலைமை அவ்வளவுதான்.
இப்போ போன 3 மாசமாக எங்களுக்கு கொழுந்து இல்லாமல் வேலை வாய்ப்பு குறைஞ்சி ஒரு கிளாஸ் பீஸ் கட்டக்கூடிய உண்மைக்குமே
நான் அரைக்காய் வாங்கிக்கிட்டு
ம்.
நான்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 மாதம் பீஸ் கட்டாமல் 3000 பீஸ் கட்டாமல் அப்படி பேலன்ஸாக நிற்கிது. இப்போ அதெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் இந்த மாதம் சம்பளம் இருந்தால் கட்டணும்.
ஐயோ! ஒரு மாதத்துக்கு எவ்வளோ டியூஷன் ஃபீஸு?
1000 ரூபா, 2 பிள்ளைகளுக்கு 2000 ரூபா கட்டணும்.
2000 ரூபா முடியும். ஸோ வந்து குடும்ப சூழ்நிலைகளை வந்து பாருங்கள். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொள்கிறது வந்துட்டு கஷ்டம் கஷ்டம்னு இன்றைக்கி வெளியில் நிறைய பேர் சொல்கிறீங்க. ஆனால் இதை விட கஷ்டத்தை தாண்டி நிறைய பேர் இல்லை. உண்மையில் வடகிழக்கு பகுதியில் சாதாரணமாக படுற கஷ்டத்தை விட மலையக பகுதியில் எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட வீடுகள்லாம் வந்து பார்க்கும்போது எல்லா பேர் வீட்லையும் நார்மலாக சோஃபா செட்டு, டிவி அது இதுலாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து சும்மா கிடைச்சது இல்லை. அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி ஏதோ வேண்டி வச்சுக்கொள்கிறாங்க.
அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு.
வீடு வசதி
என்ன காரணம்?
அம்மா அப்பா இப்போ எங்களை மாதிரி எங்கள் வீட்டு அம்மா அப்பா எங்களுக்கு அம்மா அப்பா காசு பென்ஷன் காசு எடுக்கிறாங்க தானே, அதுலேயும் சில பேர் அந்த மாதிரி வீடு துப்புராக்கி வீடை சரி கட்டி அந்த மாதிரி சாமாங்க வீட்டுக்கு பெருமதியான சாமான் வாங்கி போட்டு முடிஞ்சவங்க ஒரு நல்ல முயற்சியாளவங்க வந்து பிள்ளைகளையும் படிக்க வச்சுருக்காங்க அந்த காசில்.
ஆஹா. ம். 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 ம்ஹும்.
அதையும் வீணாக்குனவங்களும் இருக்காங்க, பிள்ளைகளை நம்பி வீணாக்குனவங்களும் இருக்காங்க.
ம்ஹும்.
இப்போ அவங்கள பார்த்து நாங்கள் திருந்திக்கிட்டோம்.
ஆஹா.
பிள்ளைகள்கிட்ட எப்படி காசு எடுத்தா 14 நாள் காசு அந்த எங்களோட இபிஎஃப் பிடிஎஃப் எடுத்தால் எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத அவங்ககிட்ட வந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
ம்ஹும். சிக்கனம்
இனி நாங்கள் தான் இனி அதுகளை காப்பாற்றிக்கணும்.
காப்பாற்றிக்கணும். ஓகே, உண்மையில் வந்துட்டு அதாவது சிக்கனம் என்ன அப்படிங்கிறத வந்து அவங்க கற்றுக்கொள்கிறாங்க. அது நல்லது. ஏன்னு சொன்னால் நாங்கள் நிறைய இடத்துல அதாவது குறிப்பாக நான் வடகிழக்கை சுட்டி காட்டுறதுக்கான காரணம் என்ன சொன்னால் தொழில் முயற்சி குறைவு. இருக்கிறத வந்து இழந்துட்டு இருப்பாங்க. ஆனால் உங்களோட வாழ்க்கை வந்து அவங்களுக்கு தெரிகிறது இல்லை.
இல்லை, இப்போ வந்து எங்களுக்கு நாங்கள் இப்போ கஷ்டப்பட்டு நாங்கள் வேலை செய்கிற அந்த வயசில் வேலை செய்கிறவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம்.
ம்.
நாங்கள் இயலாமல் வீட்டில் இருக்கிற நேரம் அந்த காசுன்னு ஒன்று அதை மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம்.
ம்.
எங்ககிட்டன்னு சேமிப்போன்னு பேங்க்லையா எந்த காசும் இல்லை.
ம்.
நாங்கள் வேலை செய்கிறோம், வாங்குகிறோம், சாப்பிட்றோம், அப்படித்தான் இருக்கோம்.
ம்.
ஆனால் இந்த எதிர்காலத்தில் ஒரு ஒரு அம்மா அப்பா வேலை செஞ்சாங்கன்னா தோட்ட தொழிலாளிக்கு ஒரு ஒரு அந்த காசு மட்டும்தான் இருக்குது, வேறு எந்தப்படியான காசும் இல்லை.
ம். காசுமே இல்லை.
ம்.
இப்போ நீங்களாம் வந்து இப்போ பாட்டாளி அப்படி கிட்டத்தட்ட ஒரே டீமாக அப்படின்னு எல்லா இடத்தையும் கொண்டு வந்து பறிப்பீங்களா இல்லைன்னு சொன்னால் எப்படி?
ஆமாம் ஆமாம்,
இந்த இப்படி நேரம் இருக்குதானே, பக்கத்து பக்கத்தில் இருந்து அவங்கவுங்க தனித்தனியாக கொழுந்து எடுத்து தனித்தனியாக தெராசுக்கு போட்டு நிறுத்து ஒரு ஆள் 50 கிலோ எடுக்க முடிஞ்சவங்க எடுத்தால், ஒரு ஆள் 20 கிலோ எடுத்தால் 50 கிலோ எடுக்கிறவங்க சம்பளம் எடுக்கலாம், 20 கிலோ எடுக்கிறவங்க
ஆ. ம். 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 ஆஹா. ம்.
கொஞ்சம்
இந்த சம்பளம் குறவு தான்.
சம்பளம்.
குறவா தான் வரும்.
ஆஹா. அப்படி.
ஏன்னா அவங்களும் குத்தம் சொல்லலை, 50 கிலோ எடுக்கிறவங்களுக்கும் உடம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவங்களால ஒரு கஷ்டத்தை மனசில் வச்சுக்கிட்டு நம்மளுக்கு 50 கிலோ எடுத்தால் தான் நம்மளுக்கு இன்றைக்கி சம்பளம், அந்த கஷ்டத்தை வச்சு எடுக்கிறவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
உடம்பு சூழ்நிலை சுகமில்லாதவங்களும் இருக்காங்க.
ம். இருக்கிறாங்க.
இப்போ அவங்களுக்கும் கஷ்டம் கொடுக்க இயலாதே, அப்போ அந்த மாதிரி இருக்கு.
கொடுக்கல. ரைட்.
ஓகே, இப்போ எல்லாரும் வந்து இங்கே மதிய சாப்பாடு சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்க. கட்டி கொண்டு வரீங்களா எல்லாரும்?
வீட்டில இருந்து காலையில் 2 சாப்பாடு.
ஓகே, இப்போ நாங்கள்லாம் வந்துட்டு நான் ஸ்கூல் விட்டதுக்கு அப்புறமா மேசம் வேலைக்கு போனோம். எங்களுக்கு நாங்கள் தொழில் மேசம் வேலைகள் அப்படியான வேலைகள் தான் போனால் எப்படா பொழுது சாயனம் எப்படா வீடு போய் சேரும்னு நான் நினைப்பேன். தொழிலுக்கு போனால் நீங்கள் இங்கே தொழிலுக்கு வந்தால் என்ன நினைப்பீங்க?
நாங்கள் இங்கே வந்து காலையில் வாரோம். இப்போ எங்கள் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் காலையில் வாரோம். அந்திக்கு நாங்கள் சம்பூர்ணமாக எங்களுக்கு தெரியும் கட்டாயமாக நாங்கள் இந்த டைமுக்கு வந்து அந்திக்கு 5 மணிக்கு பிறகு தான் போவோம்னு தெரியும். அந்த ஏற்பாடெல்லாம் பிள்ளைகிட்ட சொல்லி அந்த பிள்ளைகளை எப்படி ஸ்கூல் போயிட்டு ஸ்கூல் விட்டு வந்தால் எப்படி இருக்கணும் பாதுகாப்பாக, எங்கே கிளாஸ் போகிறீங்க எல்லாம் கேட்டு அவங்கள்ட்ட காலையில் சொல்ல வேண்டிய விஷயமெல்லாம் சொல்லிட்டு தான் வருவோம். அப்படி முடியாத பட்சத்துக்கு பக்கத்து வீட்டு ஆட்கள்கிட்ட
சொல்லிவிடும். ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இந்த இடத்துல உங்கள்ட்ட சுச்சுவேஷன் புரிஞ்சு ஏதோ ஒரு கொடுப்பனவு மாதிரி உங்களுக்கு சமைச்சு கொடுப்பனம் எதுவுமே இல்லை. பட் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் எல்லா பேருக்கும் ஒரு சின்ன ஒரு கொடுப்பனம் வந்து கொடுக்குறோம். அண்ட் வந்து நாங்கள் ஃபினிஷிங்கில் உங்கள் எல்லார்ட்டையும் ஒரு நம்பரை தரோம். அந்த நம்பருக்கு போய் நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலியில் உண்மையிலேயே கஷ்டம் இருந்தால் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட சுச்சுவேஷனை சொல்லும்போது அங்கே பேசுகிறவங்க உங்களோட வீடு தேடி வருவாங்க. அது நாங்களா இல்லை யாருங்கிறது தெரியாது. நாங்கள் உங்கள்கிட்ட கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அவங்க வீடு வந்து பார்ப்பாங்க. உண்மையிலே கஷ்டம்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கைக்கு உரிய ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணுவாங்க. சரிங்களா? அது
எங்களுக்கெல்லாம் வீடே இல்லைங்க.
எங்களுக்கெல்லாம் வீடு வசதி இல்லை, டாய்லெட் வசதி இல்லை, வீடு வசதி இல்லை,
எந்த ஒரு வசதியுமே இல்லை எனக்கெல்லாம்.
ஐயோ, யாருக்குமே வீடு இல்லை.
எங்களுக்கெல்லாம் இல்லை. எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு வீடு இருக்குது,
வசதியே குறவு,
இல்லை, வீடு இருக்கு.
வசதியே இல்லை.
ஆ
வசதியே இல்லை.
வசதி குறவு.
இப்போ 2
2 கேமரா இருக்குது. 2
ரெண்டே காம்பரா.
கேமரா லயத்து வீடு தானே.
கேமராவில் தான் நாங்கள் 6-7 பேர் இருக்கோம்.
இப்போ நாங்கள் லயத்து வீட்டில் அடுத்தடுத்து அந்த ஒரே லைனாக தான் இருக்கும்.
ஆ ம்
அதில் மறைச்சி 2 சைடு, இந்த பக்கம் ஒரு சைடில் 2 காம்பரா, அந்த பக்கம் ஒரு சைடில் 2 காம்பரா.
ம் கம்பரம்
இந்த காம்பரா
ஏதோ வேலை செஞ்சு
என்ன சொன்னால் உங்களுக்கு இங்கே வளவுகளே இல்லை. இப்போ எங்கள்கிட்ட பக்கம் வந்துட்டு ஏக்கர் கணக்கில் வளவுலாம் இருக்கும்.
அப்படியெல்லாம் இல்லை.
தேங்காய், மாங்காய் மரம் எல்லாமே இருக்குது.
எக்ஸ்ட்ரா வேண்டெல்லாம் தேங்காய் மாங்காய் எல்லாமே சரிங்களா.
ஆமாம்,
ஆனால் உங்களுக்கு வளவு இல்லை. அங்கால எட்டி போய் பார்த்தா பள்ளம், அடுத்தவங்கள வீட்டுக்கு மேலே மண் சரிஞ்சு விழும், அப்படி இருக்குது.
நல்லா. ஆமாம், அப்படிதான் இருக்கும்.
அப்போ எப்படியும் 2 காம்பரம் தான் கட்ட வேண்டிய நிலைமையிலே இருக்குது.
இப்போ காலையில் நாங்கள்லாம் வெள்ளனா வேலைக்கு வந்தோம்னு சொன்னால் பிள்ளைங்க என்ன சாப்பிடுது, எப்படி இருக்குது, என்ன செய்யுதுன்னு தெரியாது. சில நேரம் கூரை ஒழுகும்,
நாங்கள் வச்சுட்டு வர சாப்பாடு தான் சாப்பிடணும்.
ம்
அந்த கரண்ட்டுங்களில் தண்ணி பட்டுருதா, அந்த பிள்ளைங்களுக்கு எதுவும் பாதிச்சிருதா,
ம்
எவ்வளோ
எத்தனை மணிக்கு நாங்கள் வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற யோசனையெல்லாம் மனசில் வச்சு தான் வேலை செய்கிறோம்.
ஆ
இந்த கொழுந்து வந்தால் எங்கள் கஷ்டமே இந்த கொழுந்தில் இதை நினச்சி தான் நாங்கள் ஒரு 10 கிலோ கொழுந்து எடுக்கிறது. என்னன்னு கேட்டால் வாங்கின கடைங்களும் சரி எந்த ஒரு இதுவுமே இதட்டு தான் நாங்கள் கொடுக்குறதா இருக்குது. ஆனால் இதே கொழுந்து எங்களுக்கு இல்லாமல் போனால் ரொம்ப பாதிப்பு எங்களுக்கு.
இந்த கொழுந்தொன்று தான் இன்னைக்கு உங்களை வாழையே வைக்கிது.
இல்லை, இந்த
அப்படி
ஆமாம்,
தேயிலையில கொழுந்து இருந்தா தான் எங்கள் வாழ்க்கை அந்த மாதம் சிறப்பாக இருக்கும்.
பிள்ளைகளை படிக்க நாங்கள் வாழ்கிறது.
அந்த வறட்சின்னு ஒன்று வந்துருச்சுன்னா எங்கள் வாழ்க்கை சிறப்பாக அந்த அனுபவித்த சந்தோஷமெல்லாம் இல்லாமல் போயிடும்.
அப்புறமா நஷ்டம் நஷ்டம்.
ம்
ஆனாலும் அதை எப்படியோ நாங்கள் இதுதான் இந்த தேயிலை தான் எங்களுக்கு
தெய்வம்
தெரியும்.
தொழில் தெய்வம், அதை நினச்சி தான் இருக்கிறோம்.
எங்களுக்கு தெய்வமே இந்த தேலை தான்.
ஓகே, உண்மையில் ஆனாலும் என்ன சொல்கிற, உண்மையில் வெள்ளைக்காரர்கள் காலத்துலேருந்து உங்களை கொஞ்சம் அடிமைத்தனமாக வச்சுருந்தாங்க. ஆனால் அப்போதைக்கும் இப்போதைக்கும் உங்களோட வாழ்க்கை நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது,
நிறைய நிறைய டிஃபரெண்ட் இருக்குது, நிறைய இருக்குன்னா அந்த சொன்னேன்.
நிறைய இருக்குது. இப்போ உங்களோட பிள்ளைகளும் இப்போ லாயராக வராங்க,
ஆ
ஆமாம், அந்த வெள்ளைக்காரவங்க இருக்க
டாக்டராக வராங்க, அதில் சந்தோஷம்.
ஆ அது எங்களுக்கு சந்தோஷம்.
நேரம் நாங்களாம் அவங்களுக்கு அடிமையாக இருந்தோம். ஆனால் இப்போ நாங்கள் யாரும் அடிமை கிடையாது.
ஆமாம்,
நாங்கள் சொந்த தொழில் செய்கிறோம், யாருக்குமே அடிமையாக இருக்க விரும்பலை.
இந்த பிள்ளைகளை படிக்க வைக்கணும்.
விரும்பலை.
நாங்கள் உழைச்சி தான் சாப்பிட்றோம்.
இப்போ எங்களோட முழு முயற்சி நாங்கள் சாப்பிட்றோமோ இல்லையோ, நாங்கள்
ம்
பிள்ளைய
சாப்பிடுறோமோ இல்லையோ அது எங்களோட எங்க பிள்ளைங்க நல்லா படிச்சு இந்த எங்க தொழிலுக்கு வராதபடிக்கு நாங்க எங்க பிள்ளைகளை நல்ல வேலைக்கே கொண்டு போகணுங்கிறது தான் எங்களோட நோக்கம்.
பாதுகாக்கிறோம் ரொம்பவே. அதுதான் நாங்கள் செய்கிறோம்.
ஓகே, உண்மையில் இந்த ஒரு காணொலியை ஒவ்வொரு தோட்ட தொழிலாளிகளோட பிள்ளைகளும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு காணொலி. ஏன்னு சொன்னால் உங்களுடைய தாய் உங்களுடைய தகப்பன் தோட்டத்திற்கு வந்து படுற கஷ்டங்கள், அடிக்கிற மழைக்கு கூட கால் கூட அவிஞ்சி இந்த தோட்டத்துக்குள்ளே அட்டைக்கடி கூட வாங்கி உங்களுக்காக சம்பாதிக்கிறாங்க, உங்களோட வாழ்க்கை நல்லா வரணுன்றதுக்காக வேண்டி. ஸோ படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு தோட்ட தொழிலாளிகளோட பிள்ளைகளும் அம்மா அப்பாவோட கஷ்டங்களை புரிஞ்சு கொண்டு படிங்க. நாளைக்கு உங்களோட அம்மா அப்பாக்களை வீட்டில் வச்சு நல்லபடியாக பார்த்துக்கொள்ளுங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இதுக்கு மேலே நான் உங்களோட கஷ்டங்களை கேட்டேன்னு சொன்னால் நானே அழுதுருவேன். அவ்வளோ கஷ்டமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கி வரைக்கும் நிறைய பேர் திரைப்படங்களில் பார்த்துருப்பீங்க, வெள்ளைக்காரர்கள் அடிமைப்படுத்தி இந்த தேயிலை கொழுந்து ஒன்றை வந்து பறிக்க வச்சு அவங்களை எப்படியெல்லாம் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தாங்கன்னு சொல்லி பல திரைப்படங்கள் வந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து அந்த திரைப்பட வாழ்க்கையை தாண்டி அவங்களோட வாழ்க்கையில் கொஞ்சம் ஒரு வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. இப்போ தான் கொஞ்சம் வந்து கொண்டிருக்கு. ஸோ உங்கள் எல்லா பேருடைய பிள்ளைகளும் வந்து நல்லா படிக்கணும், அவங்க வாழ்க்கையில நல்லா வரணும். இன்றைக்கி வரைக்கும் மலையத்துலேருந்து நிறைய பேர் நிறைய சாதனைகள் செய்து கொண்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் நான் சொல்லிக்கொள்ளணும் வந்துட்டு இங்கே இருந்துட்டு அதை வெளி உலகிற்கு போய் தங்களை வந்து அடையாளப்படுத்தி கொண்டு இருக்கிற பிள்ளைகள் பாடகிகளாக இருக்கட்டும் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அப்போ தெரியும் கண்டிப்பாக இருக்குது.
அதெல்லாம் நிறைய சந்தோஷம்.
ஸோ அதில் வந்து எனக்கு சந்தோஷம். இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கான ஒரு கொடுப்பனை வந்து நான் கொடுக்குறேன், சரிங்களா?
நன்றி.
சரி, ஓகே.
Thank you. Thank you. Thank you.
Okay,
ரொம்ப நன்றி.
சேரலாம் சொல்லாதீங்க, நான் நிறைய பேரை நோட் பண்ணிட்டேன். இங்கே எல்லா பேரும் சேரன்னு சொல்கிறது, ஐயான்னு சொல்கிறது, வயசுக்கு ஏற்ற மாதிரி மகன் சொல்லுங்க, சரிங்களா? உங்களுக்கு தெரியும், நீங்கள் இங்கே எல்லா பேரும் வந்து நிறைய பேர் அதிகமாக வந்து பழகிட்டாங்க, பழக்கப்பட்டுட்டாங்க. சின்ன வயசாக இருந்தாலும் அவங்களுக்கு சேரன்னு சொல்லி பழகிட்டாங்க. நீங்கள் வயசுன்னு சொன்னால் வயசுக்கு ஏற்ற மாதிரி, நாங்களும் அப்படி பழகிட்டோம், வயசுக்கு ஏற்ற மாதிரி சொல்லி பழகிட்டோம். அம்மான்னா அம்மா, அப்பான்னா அப்பா, தம்பினா தம்பி, தம்பினா மட்டும் டே போடா வாடா அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? நீங்கள்
சரி, ஒரு மகனாக இருந்து இந்த தோட்டத்துக்கு நீங்கள் கொஞ்சம் எல்லாரும் ஒரு மகனாக இருந்து இந்த நானா டிவிஷனுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த மக்களுக்கு இப்படி ஒரு உதவி செஞ்சதுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
1 மினிட் அப்படி ஒவ்வொருத்தராக சொல்லுங்கள். ஓகே, நீங்கள் சொல்லுங்கள்.
இதை நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோம் நிச்சயமாக.
ஓகே, ரைட், ஓகே. இந்த உண்மையில் இந்த நன்றியெல்லாம் வந்து இதை பண்ணவங்களுக்கு சேரும், அதை நான் லாஸ்ட்டு சொல்லுவேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே அக்கா சொல்லுங்க.
எங்களுக்கு இந்த உதவியை, இந்த பண உதவியை செஞ்சு எங்களோட கஷ்டத்தில் பாதியை பங்கெடுத்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்த உங்களுக்கு ரொம்ப நன்றி.
கஷ்டமான
உங்களை இந்த எங்களுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்த பேர் அந்த தம்பிக்கும் நன்றி. அந்த தம்பி பேர்
ஓகே, உண்மையில சொன்னால் இங்கேருந்து ஒருத்தர் நம்மளை எல்லாரையும் கூட்டி காண்பிக்கிறார்.
அவர் மூலமாக தானே எங்கள்
ஆ ரோசான்.
கண்டிப்பாக.
கஷ்டம் உங்களுக்கு புரிஞ்சிச்சு.
என்னென்னு சொன்னால் உண்மையிலே இது நாள் வரைக்கும் மலையக மக்களோட கஷ்டங்களை நாங்கள் காணொலியில் தான் பார்த்துருக்குறோம், நேரடியாக பார்க்கல. ஸோ அதை வந்து நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இதை மற்ற சோம்பேறித்தனமாக இருக்கிற வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு இதை காண்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் உங்களை தேடி வந்தேன்.
அந்த
ஸோ அத்தனை பேர் வந்து உங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பார்க்கணும். ஸோ அவங்களும் உழைக்கணும். என்ன சொன்னால் பெண்களால் முடியாதுன்றது வந்து எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் நிறைய பேர் ஃப்ளைட் ஓட்டுறாங்க, சிப் ஓட்டுறாங்க. ஆனால் இப்படியான, அதாவது இலங்கையோட முதுகெலும்பாக வந்து கருதப்படுறது வந்து இவங்கள் தான். ஸோ இவங்களால தான் இலங்கைக்கு பாதி வருமானமே வந்து கிடைக்குது. ஓகே, எல்லா பற்றியும் நான் தனித்தனியாக கேட்கல, நான் மொத்தமாக சொல்கிறேன் யார் யார் இதை பண்ணாங்க அப்படிங்கிறது, சரிங்களா?
1 மினிட். உண்மையில் இந்த ஒரு ஹெல்ப்பை வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சு தான் நாங்கள் இந்த ஒரு ஹெல்ப்பை பண்ணது வந்துட்டு சுவிஸ் ஜெனிவாவில் இருக்கிற ஜோகநாத ராஜா ஐயா ஃபேமிலி தான் வந்து அனுப்பியிருந்தாங்க 50,000. அதே மாதிரி கொங்கோங்கில் இருக்கிற மகேஸ்வரி அம்மா வந்துட்டு தந்திருந்தாங்க 20,000. டோட்டல் வந்துட்டு 70,000 தான் இன்றைக்கி இந்த 14 பேருக்கும் பிரித்து தந்திருந்தோம். இப்போ நான் வந்து ஒரு நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணுறவங்க நோட் பண்ணிக்கொள்ளலாம். உங்களோட ஃபேமிலியில் உண்மையிலே கஷ்டம்னு சொன்னால் நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள்.
நாங்கள் எழுதி தாங்க, நாங்கள்
ஓகே
கலா எழுதி வச்சு தான் நான் வாங்கிக்கிறேன்.
நம்பர் எழுதுனா
ஓகே, இது வந்து அந்த ஒரு சேனலோட நம்பர், சரிங்களா? நோட் பண்ணி தான்.
எல்லாரும் பகிர்ந்துக்கிறோம்.
ஓகே சரி சார், இதுக்கும் நான் சொல்லிக்கொள்கிறேன். எங்களோட அந்த நம்பர் வந்து டிஸ்பிளேல தெரியுது. ஸோ மலையகத்தில் இருக்க ஒவ்வொரு மக்களும் வந்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். எங்களால் முடிஞ்சால் உங்களோட வீடு வந்து பார்ப்போம். எல்லா பேருக்கும் உதவி பண்ண முடியாது, உண்மையிலே குடும்ப கஷ்டம் சொன்னால் அவங்களுக்கான ஹெல்ப் பண்ண முடியும். நான் நம்பரை சொல்லியே நோட் பண்ணி கொடுக்குறேன். 071 45 25 655. சரிங்களா? இதுக்கு நான் கால்னு கொடுத்துருக்கிறேன். இதுக்கு நீங்கள் நார்மல் கால் பண்ணுறதை விட வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, உங்களோட பிரச்சனைகளை வந்து சொல்லி அனுப்புங்க. ஒவ்வொருத்தரோட வீடும் வந்து நாங்கள் வந்து பார்க்குறோம். சரிங்களா? ஓகே, உண்மையில் வந்துட்டு இந்த இருவருக்கும், அதாவது இன்றைக்கி இந்த ஒரு ஹெல்ப் பண்ணியிருந்த ஜோகநாதராஜா ஐயா ஃபேமிலிக்கும் அதே மாதிரி கொங்கோங்கில் இருக்கிற மகேஸ்வரி அம்மாக்கும் வந்து எங்களோட சார்பில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறோம். ஓகே, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டுமா? சரிங்களா? ஓகே, நன்றி. ஓகே.